வணக்கம். உலகப்போர் என்று தொடங்கும், என்று தொடங்கும் என்று சொல்லி எல்லாம் சமூக ஊடகங்களில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு கருத்துக்கள் நிலை வந்திருக்கின்றன. உதாரணமாக பல நாடுகளில் யுத்தங்கள் தொடங்குகின்ற காலத்தில் மூன்றாம் உலக யுத்தம் தொடங்கிவிட்டதா என்றெல்லாம் கருத்துக்களை பரப்பி வந்திருந்த காலப்பகுதிகளில் மக்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி சமூக ஊடகங்கள் பல கருத்துக்களை வெளியிட்டு வந்து கொண்டிருந்தன. இந்த நிலையில் அநேகமாக பாகிஸ்தான், அதே அநேகமாக ஆப்கானிஸ்தான் யுத்தமாக இருந்தாலும் சரி, அதன் பின்னர் தொடங்கப்பட்ட ஈரான் ஈராக் யுத்தங்களாக இருந்தாலும் சரி, அதன் பின்னர் தொடங்கப்பட்ட சீனா அமெரிக்கா முரண்பாடுகள், அதன் பின்னர் சீனா தாய்வான் முரண்பாடுகள், ஜப்பான் வடகொரியா முரண்பாடுகள், வடகொரியா தென்கொரியா முரண்பாடுகள், இதன் பின்னர் அண்மைய காலங்களில் தொடங்கப்பட்ட உக்ரைன் ரஷ்யா யுத்தங்கள், அதன் பின்னர் தொடங்கப்பட்ட இஸ்ரேல் காசா யுத்தங்கள், ஈரான் இஸ்ரேல் யுத்தங்கள், அவ்வாறு தொடங்கப்பட்ட காலம் பகுதியெல்லாம் மூன்றாம் உலக யுத்தத்தினுடைய கால்வாய், மூன்றாம் உலக யுத்தத்தினுடைய தோற்றுவாய் என்றெல்லாம் கருத்துக்கள் முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். எல்லாத்தையும் தாண்டி அண்மையில் ஆசிய நாடுகள், அமைதியாக இருந்த ஆசிய நாடுகளில் யுத்தம் ஒன்று வேகமாக பரவி இருக்கின்றது. இன்றைய தினம், அதாவது நேற்றைய தினம் அந்த யுத்தத்தினுடைய தோற்றுவாய் ஆரம்பம் தொடக்கி வைக்கப்பட்ட ஆரம்ப புள்ளி, அதாவது கற்பூரம் கொளுத்தி ஆராத்தி எடுத்து அந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. சங்கூதி யுத்தங்கள் தொடங்கிய காலங்களில் அந்த அதாவது பண்டைய காலங்களில் சங்கூதி மன்னர்கள் யுத்தத்தை தொடங்குவது என்று சொல்லி சொல்வார்கள். அந்த மாதிரியான ஒரு சங்கூதி இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. புராதன காலங்களில் ஏற்பட்ட பாண்டவர் யுத்தம், பஞ்ச பாண்டவர் யுத்தம், ராமாயணம், மகாபாரத யுத்தங்கள், அதே போன்ற ஒரு யுத்தங்கள் ஏற்படுகின்ற போது பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. அதே போன்ற ஒரு யுத்தங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகத்தான் தற்போது சில சாஸ்திரவியலாளர்கள் கருத்துக்களை வெளியிடுகின்றனர். இவற்றுக்கெல்லாம் கட்டியம் கூறுவது போன்று நேற்று இந்திய ஆயுதப்படைகள் பாகிஸ்தானில் குண்டு மழை தொடங்கியிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அண்மையில் சில வாரங்களுக்கு முன்னர் இந்தியாவில் உள்ள காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பகல்காம் என்கின்ற இடத்துல பயங்கரவாதிகளின் தாக்குதலால் 20க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதனால் ஆத்திரமடைந்த இந்தியா பாகிஸ்தான் மீது, பாகிஸ்தான் பயங்கரவாதிகள், பாகிஸ்தான் நாட்டின் பயங்கரவாதிகளால் தான் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகள் பாகிஸ்தானுடைய ஆதரவோடு இந்த பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டது என்று சொல்லி கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டதன் காரணமாக பல நாடுகளிலிருந்து எதிர்ப்பலை கிளம்பியது. குறிப்பாக இந்தியாவுக்கு அமெரிக்கா பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தத்தில் தான் கை கொடுப்பதாக கூட இந்த யுத்தத்தில் இந்த கருத்து வெளியிட்டிருந்தது. இதைவிட அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு பொறுப்பு கூறலுக்கான ஒரு நெருக்கடியை கூட கொடுத்து வந்திருந்தது. பாகிஸ்தான் இதற்கு மாறாக, நேர் எதிர் மாறாக இந்தியா மீது யுத்தத்தை மேற்கொள்வதற்கான சண்டித்தனங்களைத்தான் மேற்கொண்டு வந்திருந்தது. அதாவது இந்தியாவை அச்சுறுத்துவது போன்ற ஆயுத பரிசோதனைகள் மற்றும் இராணுவ வீரர்களுடைய கருத்துக்கள், நாங்கள் தயார் நிலையில் இருப்போம் என்று சொல்லி இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்துகின்ற கருத்துக்கள், எல்லையில் படை வீரர்கள் குவிப்பது, எல்லையில் போர் பயிற்சிகளில் ஈடுபடுவது போன்ற அச்சங்களை பாகிஸ்தான் ஏற்படுத்தி வந்தது. இவற்றை எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் இந்திய இராணுவத்தினர் நேற்றைய தினம் கடும் குண்டு மலைகளை பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளுடைய இடங்களில் தாக்கியிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியாக, விரிவான விளக்கங்களை உள்ளடக்கிய காணொலியாக இந்த காணொலி அமையும். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எமது காணொலியை பார்ப்பவராக இருந்தால் அன்போடும் தயவோடும் கேட்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். விரிவான செய்திகளை நாங்கள் பார்ப்போம். இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் தொடங்கிவிட்டது, ஆரம்பித்து விட்டது. இந்தியா ஆயுதப்படைகள் பாகிஸ்தானில் குண்டுமழை, பாகிஸ்தானும் பதிலுக்கு தாக்குதல். ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய ஆயுதப்படைகள் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய இலக்குகள் வைத்து தொடர் குண்டு தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். பாகிஸ்தானும் இந்தியாவின் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்திய ஏவுகணை தாக்குதலில் பாகிஸ்தானில் 7 பேர் பலியானதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தனது இராணுவம் 5 இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாகவும் சில இந்திய வீரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டதாகவும் பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உரிய நேரத்தில் இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்போம் என பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. இதேவேளை இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் திட்டத்தின் ஒரு பகுதியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் 9 இடங்களை குறிவைத்ததாகவும் இந்திய ஆயுதப்படைகள் தெரிவித்துள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை ஆரம்பித்தது இந்தியா. 80க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் பலி. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் முழுவதும் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ஆயுதப்படைகள் நேற்று புதன்கிழமை அதிகாலை நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் என்னும் தொடர் துல்லிய தாக்குதலில் 80க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு உயர் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்தன. ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காமில் 26 பொதுமக்கள் கொல்லப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளான ஜெய்ஷா இ முகமட், லஸ்கர் இ தொய்பா மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஆகியவற்றுடன் தொடர்புடைய 9 தளங்களை எல்லை தாண்டிய நடவடிக்கை குறிவைத்தது.
இந்திய மூத்த அதிகாரிகளின் கூற்றுப்படி ஜெய்ஷ்-இ முகமது அமைப்பின் கோட்டையான பகாவல்பூர் மற்றும் முரிட்கோ ஆகிய இடங்களில் இரண்டு பெரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இதில் ஒவ்வொரு தளத்திலும் சுமார் 25-30 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். முரிட்கோவில் இலக்காக இருந்த மஸ்ஜித் மர்கஸ் தைபா எஸ்இடியின் நரம்பு மையம் மற்றும் சிந்துதாத் தலைமையகம். இது நீண்ட காலமாக பாகிஸ்தானின் பயங்கரவாத நாற்றங்கால் என்று கருதப்படுகின்றது. ஆரம்ப மதிப்பீடுகளின் படி மொத்தம் 80 முதல் 90 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர் என்று இந்திய இராணுவத்தினர் தெரிவிக்கின்றனர். இந்தியா பாகிஸ்தான் பதற்றம், பல விமான சேவைகள் இரத்து. ஏர் இந்தியா மற்றும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனங்கள் நாட்டின் சில இடங்களுக்கு செல்லும் அனைத்து விமானங்களையும் ரத்து செய்தன. பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா இராணுவம் நடத்திய துல்லியமான தாக்குதல்களை தொடர்ந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே தொடர்ந்து பதற்றங்கள் நிலவி வருகின்ற இந்த நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஜம்மு, ஸ்ரீநகர், லே ஜோத்பூர், அமிர்தசரஸ், புஷ்ஷாம் நகர், சாண்டி நகர் மற்றும் ராஜ்கோட் ஆகிய இடங்களில் வருகின்ற விமானங்கள் மறு அறிவித்தல் மற்றும் அதிகாரிகளிடமிருந்து புதுப்பிப்புகள் வருகின்ற வரை சேவைகள் இரத்து செய்யப்படும் என விமான நிறுவனங்கள் சமூக ஊடகமான எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனம் சமூக ஊடகமான எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு சிரமத்திற்கு வருந்துவதாகவும் விருந்தினர்கள் தங்கள் விமான நிலையை உறுதிப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டது. இதற்கிடையே ஸ்பைஸ் ஜெட் விமான நிறுவனங்கள் நாட்டின் வடக்கு பகுதிகளில் உள்ள விமான நிறுவனங்களுக்கான விமான ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. பயணிகள் தங்கள் பயணத்தை திட்டமிட்டு பறப்பதற்கு முன்னர் தங்கள் விமான நிலையை சரி பார்க்குமாறு விமான நிறுவனங்கள் கேட்டுக்கொண்டன. பயங்கரவாதிகளின் முகாம்கள் மீது இந்திய ஆயுதப்படைகள் துல்லியமான தாக்குதலை நடத்தியுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர் ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு மேற்படி தகவலை வெளியிட்டிருக்கும் கொழும்பிலுள்ள இலங்கைக்கான இந்திய ஸ்தானிகராலயம் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நேற்று அதிகாலை இந்திய பாதுகாப்பு படையினர் ஆபரேஷன் சிந்தூர் இராணுவ நடவடிக்கையை ஆரம்பித்து இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதலை திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் உள்ள பயங்கரவாத கட்டமைப்புகளை தாக்கின. இந்த தாக்குதலில் மொத்தமாக 9 பயங்கரவாத முகாம்கள் குறிவைத்து தாக்கப்பட்டன. இந்தியாவின் நடவடிக்கைகள் துல்லியமானவை, அத்துமீறல் இல்லாதவை. அத்துடன் குறித்த இலக்குகள் மீது மாத்திரம் தாக்குதல் நடத்தப்பட்டன. இந்த தாக்குதலில் எந்த ஒரு பாகிஸ்தானிய இராணுவ நிலைகளும் குறிவைக்கப்படவில்லை.
இலக்குகளை தேர்ந்தெடுப்பதிலும் தாக்குதலை செயற்படுத்தும் முறையிலும் இந்தியா நிதானமாக கடைபிடித்துள்ளது. 25 இந்தியர்களும் ஒரு நேபாளத்தைச் சேர்ந்த 25 இந்தியர்களும் ஒரு நேபாளத்தைச் சேர்ந்தவரும் கொல்லப்பட்ட இரக்கமற்ற பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பொறுப்பானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற உறுதிமொழியை நிறைவேற்றுவதில் நாம் அர்ப்பணிப்புடன் உள்ளோம் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.